Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தரை அதிகமாக துதிக்கிறேன். நம்முடைய தேவன் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தருமாய் இருக்கிறார். நம்மை அற்புதமாக ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறார், நீதியின் பாதையில் நடத்துகிறார். கர்த்தருக்கு நன்றி சொல்லி நாம் ஆண்டவரை அதிகமாக துதிப்போமாக. இந்த காலை நேரத்தில் நாம் சிந்திக்கும்படியாக அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 17-18 வசனங்கள். அப்பொழுது பிரதான ஆசாரியனும் அவனுடனே கூட இருந்த சதுசேய சமயத்தார் அனைவரும் எழும்பி பொறாமையினால் நிறைந்து அப்போஸ்தலர்களை பிடித்து பொதுவான சிறைச்சாலையிலே வைத்தார்கள். பிரதான ஆசாரியர், பரிசேயர், சதுசேயர் பொறாமையினாலே நிறைந்து, அதாவது அப்போஸ்தலருடைய கைகளினாலே தேவன் பலத்த அடையாளங்களை செய்தார். ஜனங்களெல்லாம் அப்போஸ்தலரை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். அவர்களுடைய உபதேசங்களுக்கு செவிசாய்க்க ஆரம்பித்தார்கள். இது பிரதான ஆசாரியருக்கும் சதுசேயருக்கும் பிடிக்கவில்லை. ஆம், பொறாமை உண்டானது. ஏன் பெரிய ஜனக்கூட்டம் இவனுக்கு பின்னாக செல்லுகிறது என்கிறதான ஒரு பெரிய பாருங்க பொறாமை அங்கே உண்டானது என்று பார்க்கிறோம். ஆகவே அப்போஸ்தலர்களை பிடித்து அவர்கள் பொதுவான சிறைச்சாலையிலே வைத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொறாமை மிகவும் கொடியதான ஒரு குணம் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் மற்றவர்கள் மேல் பொறாமை கொள்ளக்கூடாது. பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே. துன்மார்க்கருக்கு மேலே பொறாமை கொள்ளக்கூடாது. மற்றவர்கள் மேலே பொறாமை கொள்ளக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். லேவியராகமம் 19:18 பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர். பழிக்கு பழி வாங்கக்கூடாது. உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளக்கூடாது. தேவன் வெறுக்கிற காரியம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பொறாமை கொள்ளாதவர்களாய் ஆண்டவருடைய பிள்ளைகள் பரிசுத்தம் உள்ளவர்களாக தேவனுக்கு பிரியமாக நாம் காணப்பட வேண்டும். யோபின் புத்தகத்திலே படிக்கிறோம் 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில், பொறாமை புத்தி இல்லாதவனை அதம் பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொறாமை புத்தி இல்லாதவனை அழித்து போடும். தேவனை குறித்த அறிவில்லாதவனை, சர்வ வல்லவரை குறித்த அறிவு, ஞானம், புத்தி இல்லாதவனை பொறாமை அழித்து போடும் என்று பார்க்கிறோம். ஆகவே பாருங்க, பொறாமை ரொம்ப கொடிதான ஒரு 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 குணம் என்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பரலோக ராஜ்யத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்காது. ஆகவே மற்றவர்கள் மேல் எரிச்சல் அடைகிறது, பொறாமை கொள்ளுகிறது நமக்கு நாம் நம்மிடத்திலே காணப்படக்கூடாது.
கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளுமாகிய இவைகளையெல்லாம் விட்டுவிடுங்கள். பொறாமையை விட்டுவிடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த காலை நேரத்தில் இந்த நாளில் ஆண்டவரே, நான் பரிசுத்தமாய் உமக்காக ஜீவிக்கட்டும். என்னுடைய வாழ்க்கையில் ஒருவேளை பொறாமை இருக்குமேயானால், ஆம், அப்படிப்பட்ட ஒரு குணம் என்னிடத்தில் இருக்குமேயானால், ஆண்டவரை இன்றோடு அதை விட்டுவிட எனக்கு இரக்கம் செய்யும், உமக்கு பிரியமான ஒரு இருதயத்தை எனக்கு தாரும் என்று கர்த்தரிடத்தில் கேட்போம். கர்த்தர் நம்மை நடத்துவார், ஆசீர்வதிப்பார், நம்மை பரிசுத்தப்படுத்துவார். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம். ஆசீர்வாதமான அருமையான இந்த நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் பெரியவர், நல்லவர். நீர் நாளுக்கு நாள் எங்களை பரிசுத்தமாக்குகிற தேவன். உம்முடைய பிள்ளைகளை நாளுக்கு நாள் பரிசுத்தத்துக்கு நேராக நடத்துகிற தேவன் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே பொறாமை காணப்படுமேயானால் கர்த்தர் தயவாய் அதை அங்கே எங்களை விட்டு நீக்கி போடும்படியாக ஜெபிக்கிறோம். மற்றவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதபடி, எரிச்சல் அடையாதபடி ஆண்டவருக்கு பிரியமான நல்ல ஒரு நவமான இருதயத்தோடு வாழ கிருபதார். தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.